உண்மையான பரிசு. ஆன்மிக கதைகள். ஐந்து வயது சிறுமி அமுதா தன் அம்மாவுடன் சூப்பர் மார்க்கெட் சென்றிருந்தாள். அங்கே ஒரு முத்து மாலையை பார்த்தாள். அது வேண்டுமென அம்மாவிடம் அடம்பிடித்தாள். அம்மு, இது அழகா இருக்கு, ஆனால் விலை அதிகமாக இருக்கேடா செல்லம். தவிர இது தரமில்லாத பிளாஸ்டிக் மாலை. நான் உன்னோட பிறந்த நாளைக்கு அப்பா கிட்ட சொல்லி ரியலான ஒரிஜினல் பியர்ஸ் மாலை வாங்கி தர சொல்கிறேனே, இது வேண்டாமா என்றாள் அம்மா. ஆனால் அமுதா அழுது பிடிவாதம் செய்து அந்த பிளாஸ்டிக் முத்துமாலையை வாங்கி கொண்டாள். அமுதாவுக்கு அந்த முத்துமாலை மிகவும் ஃபேவரட்டான பொருளாகி போனது. அதை எங்கு சென்றாலும் அணிந்திருந்தாள், உடன் வைத்திருந்தாள். பள்ளிக்கு செல்லும் போதும், நண்பர்களுடன் விளையாடும் போதும், ஏன் படுக்கும்போது கூட உடன் கழுத்திலே போட்டிருந்தாள். பிளாஸ்டிக் மாலையை கழுத்திலேயே போட்டிருந்ததால் அலர்ஜியால் கழுத்து நிறம் மாறிவிடும் என என்னென்னவோ அம்மா சொல்லியும் கூட அவள் கேட்கவே இல்லை. எப்போதும் அதை பிரிய மனமில்லை அவளுக்கு. அமுதாவின் அப்பா மிகவும் அன்பானவர். தினமும் அவர் அமுதாவுக்கு படுக்கும் முன் கதை சொல்வார். ஒரு நாள் கதை சொல்லி முடித்ததும் கேட்டார், அம்மு, என்ன உனக்கு பிடிக்குமா? ஆமாப்பா, ரொம்ப பிடிக்கும். அப்போ உன்னோட முத்துமாலை எனக்கு தெரியா? ஆ, முடியாதுப்பா, நீங்கள் வேற எதனாச்சும் கேட்டுக்கோங்க, இல்லை எடுத்துக்கோங்க. என்னோட பிங்கி பொம்மையை வேணுன்னா கூட எடுத்துக்கோங்க, ஆனால் முத்து மாலையை மட்டும் தரமாட்டேன்ப்பா என்றாள். பரவாயில்ல குட்டிமா என்று புன்னகையுடன் பதில் சொன்னார் அப்பா. இன்னொரு நாள் மீண்டும் கேட்டார், அம்மு, என்ன உனக்கு பிடிக்குமா? ஆமாப்பா, ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அமுதா. அப்போது உன்னோட முத்துமாலை எனக்கு தெரியா? மீண்டும் கேட்டார். ஐயோ ப்ளீஸ்ப்பா, முடியாதுப்பா, நீங்கள் வேற எதனாச்சும் எடுத்துக்கோங்க. வேணும்னா என்னோட குதிரை பொம்மையை எடுத்துக்கோறீங்களா? முத்து மாலையை மட்டும் கேட்காதீங்கப்பா ப்ளீஸ், அதை மட்டும் நான் தரமாட்டேன் என்று இம்முறையும் அழுத்தமாக மறுத்தாள் அமுதா. இப்போதும் அதே புன்னகையுடன் பரவாயில்ல குட்டி என்றார் அப்பா. சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் அப்பா இரவு கதை சொல்ல வந்தபோது அமுதா ஒரு தயக்கத்துடன் இந்தாங்கப்பா என சொல்லிக்கொண்டே ஒரு சிறிய பெட்டியை திறந்து அதிலிருந்து அவளின் விருப்பமான முத்துமாலையை எடுத்து அப்பாவின் கைகளில் தந்தாள். அது பழசாகியும் சில முத்துக்கள் உடைந்தும் போயிருந்தன. அதை ஒரு கையில் வாங்கி கொண்ட அப்பா மறு கையால் தன் பேக்கெட்டிலிருந்து ஒரு நீல வெல்வெட் பெட்டியை எடுத்தார். அதில் உண்மையான முத்துக்களாலான ஒரு அழகிய முத்துமாலை இருந்தது. அதை அவர் தன்னுடன் எப்போதும் வைத்திருந்தார். அமுதா தன் மலிவான மாலையை தருவதற்காக காத்திருந்தார் அவர். அதை தந்தவுடன் அந்த உண்மையான மாலையை தந்தார் அப்பா அமுதாவிடம். இந்த மாலையை உனக்கு தருவதற்காக தாண்டா அம்மு நான் தினமும் இந்த பிளாஸ்டிக் மாலையை கேட்டேன் என்றார் அப்பா. இந்த தகப்பன் வேறு யாரும் அல்ல, நம் எல்லோருக்கும் தந்தையான இறைவன். அந்த குழந்தைதான் நாம். ஆம், இது போலத்தான் நாமும் நம் வாழ்க்கையில் சில மலிவான விஷயங்களை கெட்டியாக பிடித்துக்கொண்டு கைவிடுவதற்கு தயாராக இல்லை. அத்தகைய போலியான விஷயங்களை கைவிட்டால் இறைவன் உண்மையான ஒன்றை நமக்கு பரிசளிப்பான்.
நமது மோசமான பழக்கங்கள், செயல்கள், தீய நட்புகள், உறவுகள் போன்ற எது வேண்டுமானாலும் நம்முடன் மிகவும் பின்னி பிணைந்திருக்கலாம். அவைகளால் நமக்கு பாதிப்பு என தெரிந்தும் கூட கைவிட கடினமானவையாகவும் இருக்கலாம். ஆனால் அவைகளை எல்லாம் விட சிறந்தவைகள் நமக்காக காத்திருக்கின்றன. அத்தகைய சிறப்பான ஒன்றை பெற வேண்டுமானால் போலியான மலிவான விஷயங்களை நாம் கைவிட வேண்டும். அன்பே வடிவான இறைவன் சிறந்த ஒன்றை தராமல் நம்மிடமிருந்து எதையும் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை.